Episode நாற்பத்தொன்று. சூரியன் மறைந்த காரணம். விஜயநகர அரசின் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது மந்திரிகள் மற்றும் பிரஜைகளுடன் அரண்மனையில் விவாதமாக அமர்ந்திருந்தார். செவ்வாய் காலையில் திடீரென்று சூரியன் மறைந்தது போல ஒரு அசாதாரண நிகழ்வு நாட்டெங்கும் பரவியது. இது மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மன்னரே, இது தேவதையர் கோபம். நாம் யகங்களை சரியாக செய்யவில்லை என்றார் ஒருவர். இல்லை, இது பிசாசின் வேலை. நாம் ஆலயங்களை சுத்தமாக வைத்திருக்கவில்லை என்றார் மற்றொருவர். மண்டபத்தில் ஒரே குழப்பம். அப்போது தெனாலி ராமன் அரண்மனைக்கு வந்தார். மன்னரும் தெனாலியும். மன்னர் ராமனை பார்த்து, ராமா, இந்த சூரியன் மறைந்த விஷயத்தில் உன் கருத்து என்ன என்று கேட்டார். மன்னரே, சூரியன் மறைந்ததற்கு விஞ்ஞான பூர்வமான காரணம் இருக்க வேண்டும். அதற்கான விளக்கத்தை நான் சொல்லித் தருகிறேன் என்றார் ராமன். விளக்கக்கூடல். அதிகாரிகள் அனைவரும் ஆர்வத்துடன் ராமனை நோக்கினர். மன்னரே, சூரியன் மறையும்போது இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்கும். ஒன்று, மழைக்காலத்தில் மேகங்கள் சூரியனை மறைக்கலாம். இரண்டாவது, இது சூரிய கிரகணம் ஆக இருக்கலாம் என்றார் ராமன். மந்திரிகள் ஒருவரும் இதற்கு சமரசமடையவில்லை. இது போலிதான், கடவுள் கோபம் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்றனர். தெனாலியின் சோதனை. அரண்மனை ஊழியர்களை ராமன் அழைத்துவிட்டார். உங்களுக்கு சில நிமிடங்களில் நான் நிரூபிக்கிறேன் என்று சொல்லி ஒரு மண்டலத்தை அமைக்க உத்தரவிட்டார். ஒரு பெரிய விளக்கை கொண்டு அதை சூரியனாக மாற்றினார். அதன் மேல் ஒரு பெரிய மைதான கண்ணாடியை வைத்தார். மாண்புமிகு மன்னரின் முன்னிலையில் ராமன் அதன் மூலம் கிரகணத்தை ஒத்துப்போல உருவாக்கினார். மன்னரே, இந்த மாதிரியே இயற்கையிலும் கிரகணம் ஏற்படுகிறது. இது கடவுளின் கோபம் அல்ல என்றார். அனைவரின் பாராட்டுக்கள். ராமனின் அறிவியல் விளக்கம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மன்னர் ராமனுக்கு நகைச்சுவை மற்றும் அறிவியல் அறிவுக்காக பரிசளித்தார். ராமா, நீ இல்லையெனில் இந்த அரண்மனையில் அறிவு மங்கியிருக்கும். நாங்கள் எப்போதும் உண்மையை நோக்கி பயணிக்கவும் பொய்மைகளை அகற்றவும் உன்னை நம்புகிறோம் என்றார் மன்னர். அந்த நாளில் தொடங்கி கிரகணங்கள் மற்றும் இயற்கை நிகழ்வுகள் பற்றிய விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் தெனாலி ராமன் பரப்பினார். முடிவு. இது தெனாலி ராமனின் அறிவாற்றலையும் பொய்மைகளை குறித்த தார்மீகத்தையும் புரிய வைத்த ஒரு சிறந்த கதையாக அமைந்தது.